அண்ணே, இவங்கெல்லாம் எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்காங்க?
புது வருஷ ஆராதனைக்காக தான்.
இதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு வில்லுப்பாட்டே பாட போறோம். சரி, ஃபர்ஸ்ட் வந்தவங்களுக்கு எல்லாம் வணக்கம் சொல்லிக்கலாமா? வணக்கம் வணக்கம் வணக்கம். முதல்ல நம்மள கூட்டி சேர்த்த கர்த்தருக்கு மகிமை செலுத்திடலாம். இந்த நாள்ல நம்ம எல்லாரையும் கூட்டி சேர்த்த கர்த்தருக்கு, பழைய வருஷம் ஃபுல்லா காத்த தேவனுக்கு, ஒரு குறைவின்றி நடத்தின கர்த்தருக்கு, இந்த பழைய வருஷம் ஃபுல்லா காத்த தேவனுக்கு ஒரு நன்றி பாடலை சொல்லிடலாமா? சரி சரி.
இந்த மட்டும்
காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. அல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. தந்தனத்தம் என்று சொல்லியே வெளியில் பாடலாமா, வெளியில் பாட வந்தருவாய் இயேசு தெய்வமே. மக்கள் மனதினிலே புது வருஷ செய்தி சொல்ல வரம் தர வேண்டும் ஐயா. ஐயா வரம் தர வேண்டும் ஐயா. தந்தனத்தம் என்று சொல்லியே வெளியில் பாடலாமா, வந்தருவாய் இயேசு தெய்வமே. வந்தருவாய் மக்கள் மனதினிலே புது வருஷ செய்தி சொல்ல வரம் தர வேண்டும் ஐயா. ஐயா வரம் தர வேண்டும் ஐயா.
ஏசப்பா அந்த புது வருஷத்துல நமக்கு என்னென்ன சொல்றாரு?
பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு தான் சொல்றாரு. ஆனாலும் எனக்கு பயமா இருக்கேனே.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
எதுக்காக இப்ப பயப்படுறீங்க?
எங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வேற.
ஏசப்பா இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் என்ன சொல்றாருன்னு தெரியுமா? பயப்படாதே பலங்கலங்காதே, பாதுகாப்பவர் பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். இதுக்கப்புறமும் உங்களுக்கு பயமா இருக்கா? உங்க ரெண்டு பேருக்கும் பயமா இருக்கா? பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால்.
அப்புறம் எதுக்கெல்லாம் பயப்படணும்? அக்கினிக்கு பயப்படக்கூடாது, தண்ணீருக்கு பயப்படக்கூடாது,
தண்ணீர் உலகத்துல
உலகத்துல உள்ள எதுக்குமே பயப்படக்கூடாது.
அக்கினியில்
அக்கினியில்
நடந்து வந்தோம், ஆனால் பயம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் பயப்படவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர்.
வேற எதுக்குப்பா பயப்படணும்?
உங்களை உங்களை
உங்களையும் எங்களையும் படைச்ச ஏசப்பாவுக்கு தான் நம்ம பயப்படணும்.
ஜோஸ்
கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுறனால நமக்கு என்னப்பா கிடைக்க போகுது?
கௌதம்
ஞானம்தான்.
இதை வச்சு ஒரு வசனம் கூட இருக்கு. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சமூரமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய கர்த்தரிட தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்போது அவனுக்கு கொடுக்கப்படும்.
தேவனிடத்தில்
பைபிள் இது எங்கப்பா இருக்கு?
பைபிள்ல புதிய ஏற்பாடுல யாக்கோபு ஒண்ணாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
ஞானம் கொடுத்த கிருபைக்கு
ஞா- ஞானம் ஞானம் வேண்டுமா, அறிவு வேண்டுமா, இயேசுவிடம் வாருங்களே.
கொடுத்த
ஞானம் கேட்டிட ஞானியாகிட இயேசுவிடம் வாருங்களே. ஞானம் வேண்டுமா, அறிவாளி வேண்டுமா, இயேசுவிடம் வாருங்களே. ஞானம் கேட்டிட அறிவாளியாய் மாறிட இயேசுவிடம் வாருங்களே. இயேசு இயேசு இயேசுவாலே எல்லாம் கூடும்.
இயேசு இயேசு இயேசுவாலே எல்லாம் கூடும். இயேசு இயேசு இயேசுவாலே எல்லாம் கூடும். இயேசு இயேசு இயேசுவாலே எல்லாம் கூடும்.
பாஸ்டர் வேற கம்மியான நேரம் தானே தந்திருக்காங்க, ரெண்டு பாட்டு தான், அதுக்குள்ள முடிச்சிருவோமே.
ஆமா, கடைசி ஒரு பாட்டை பாடி முடிச்சிருவோம். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன். உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன். உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஆக எல்லா மக்களும் இவ்வளவு நேரம் எங்க பாட்ட பொறுமையா கேட்டு ரசிச்சவங்களுக்கு பெரிய நன்றி. அது மட்டும் இல்லாம எங்களோட ஜீவ ஒளி தேவசபை குழு வில்லுப்பாட்டு குழு சார்பாக புது புது வருஷ வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க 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 இயேசு நாமம் வாழ்கவே. வாழ்க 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 அனைவரும் வாழ்கவே. வாழ்க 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 இயேசு நாமம் வாழ்கவே. ஆமென். ஆமென். ஆமென்.